ஹாய் வணக்கம் வாங்க. ஹாய் ஹாய் வணக்கம் வாங்க. இனிய இரவு வணக்கம். பேச முடியாதுன்னு நினைக்கிறேன். போயிட்டு வரேன். வணக்கம் வணக்கம் வாங்க. ஹாய் வணக்கம். ஓடிட்டாங்க. ஹாய் வணக்கம்.
ஹாய் வணக்கம். Hi, good evening, good night. இனிய இரவு வணக்கம். வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Hi hi, where are you from? Hi hi, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய், thank you. வாங்க வாங்க வாங்க, welcome welcome welcome. Hi வணக்கம். ஃபேன் ஒன்று உங்களுக்கு கேட்காது. வாங்க, வணக்கம் வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஹாய் சகின் அஞ்சி Anjini Anjini, where are you from Shaheen? Comment பண்ணுங்க, எங்கேருந்து? ஹாய் இன்ஸ்டிடியூட். புரியல. டுடே ஹாய், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வாங்க, ஹாய் வாங்க, பேசுவோம் வாங்க. ஹாய் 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 வாங்க வாங்க. In six today welcome welcome welcome. Come on come on, welcome. Hi hi hi, வணக்கம். சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணுங்கள். வந்தீங்களா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ பாருங்கள். Thank you thank you thank you thank you. Comment பண்ணுங்கள். ஹாய் வணக்கம். வாங்க பேசுவோம்.
ரெண்டு நாளாக உடம்பு முடியல, அதனால் பேச வரலை. Two days fever. Hi hi hi, வணக்கம், வாங்க, வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் பேசுகிறது கேட்குதா? ஏன்னா குரல் கொஞ்சம் கேட்காதுன்னு நினைக்கிறேன். Two days fever. Hi hi, வணக்கம், வாங்க, welcome. Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வாங்க பேசலாம், வாங்க. Come on come on come on. யார் யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன விவசாயம் செஞ்சு விவசாயம் பார்க்குறவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ என்ன செஞ்சுருக்கிறீங்க சொல்லுங்கள், பேசலாம். வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஹாய், லைக் பண்ணுங்கள், வாங்க. Thank you. கொசு வர ஓன்னு எவ்வளோ கஷ்டம் இருக்குங்க. ஃபேன் ஆஃப் பண்ணுங்க. எப்படா ஃபேன் ஆஃப் பண்ணுவோம், கொசு போய் கடிக்கலான்னு இருக்குது. வாங்க, வணக்கம், வாங்க பேசலாம், வாங்க. வாங்க, வணக்கம், வாங்க. Come on come on, like பண்ணுங்க, வாங்க பேசலாம். நீங்கள் பேசினா அதை நான் பேசலாம். கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயம் பிடிக்கிறவங்களுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயம் செய்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன பயிர் பண்ணியிருக்கிறீங்க சொல்லுங்கள், என்ன பண்ணலாம்? இப்போ வந்து என்ன பண்ணலாம்? மல்லிகைப்பூ வச்சிங்கன்னா நல்ல காசு. குண்டு மல்லிகைப்பூ வச்சிங்கன்னா நல்ல காசு, நல்ல பணம் பார்க்கலாம். வாங்க பேசுவோம், வாங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வாங்க, வணக்கம், welcome welcome, வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், வாங்க. Where are you, where are you, where are you from? வாங்க, லைக் பண்ணிட்டு வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், வாங்க பேசலாம். யார் யாரெல்லாம் விவசாயம் பண்ணுறீங்க, யார் யாரெல்லாம் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறீங்க, யார் யார் வெளியூரில் இருக்கிறீங்க, எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம்.
குரல் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஏன்னா ரெண்டு நாளாக ஃபீவரு, பேச முடியலை. இருந்தாலும் வருகிறோம் லைவில். வாங்க வாங்க பேசலாம் வாங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பேசலாம். Hi hi. வாங்க, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வாங்க பேசுவோம். வாங்க வாங்க. Hi hi, thank you. வாங்க வாங்க வாங்க. Welcome welcome welcome. Comment பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். நீங்கள் ஏதாவது கேட்டால் தானே பேசலாம். லைவ் வரீங்க, வந்து பார்த்துட்டு போயிடுறீங்க. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், லைவ் வந்தால் நான் தான் வருவேன். வேறு யாரும் எதிர்பார்க்காதீங்க, நான் மட்டுமே உண்டு. வாங்க பேசலாம் வாங்க. மணி பதினோரு மணி ஆக போகுது. வாங்க வணக்கம். வாங்க வணக்கம் வாங்க. வந்துட்டு வந்துட்டு ஓடிட்டாங்க, அவ்வளோதான்.